நிகழ்ச்சியை இணைந்து வழங்குபவர்கள் கிருஷ்ணா பிஸ்கட் அண்ட் ஸ்வீட்ஸ், பெரிய கடை வீதி கிளை, நடேசன் தெரு, மன்னார்குடி. சிவா டிஜிட்டல் வீடியோஸ், நடேசன் தெரு, மன்னார்குடி. ஆனந்தா பெயிண்ட்ஸ் பாய் கடை, கோபாலசமுத்திர தெற்கு வீதி, மன்னார்குடி. மற்றும் நறுமுகை நல்லுணர்வு ஒன்லி நேச்சுரல் இயற்கை பழச்சாறு அங்காடி, காந்தி சாலை, மன்னார்குடி.
வணக்கம். உங்கள் வயக்காட்டு பசங்க சேனலுக்காக ஜேவி செங்குட்டுவன் உங்களோடு இணைகிறேன். மன்னார்குடியிலிருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள உள்ளிக்கோட்டை என்ற கிராமத்திலிருந்து மேல்புறமாக மூணு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள மகாதேவப்பட்டினம் என்ற ஊரில் உள்ள மிகவும் பிரசித்தி பெற்ற மராட்டிய மன்னர்களால் கட்டப்பட்ட கோட்டைக்குள் இருக்கின்ற சுவேத வராக பெருமாள் கோயிலை பற்றி நான் உங்களோடு இப்பொழுது பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். வாருங்கள், வீடியோக்குள்ள போவோம்.
தற்போது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது சுமார் நானூறு வருடங்களுக்கு முன்பு மராட்டிய மன்னர் காலத்தில் கட்டப்பட்ட மிகவும் தொன்மையான பழமை வாய்ந்த சுவேத வராக பெருமாள் கோவில். அதோடைய சிறப்பை தான் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். மிகவும் சிதிலமடைந்து கேட்பாரற்று பழுதடைந்து கிடந்த அந்த கோவிலை அறநிலையத்துறை தத்தெடுத்து இப்பொழுது புனரமைப்பு பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இப்பொழுது நீங்கள் பார்க்கின்ற அந்த போர்டு, அந்த விளம்பர பலகை, இந்த கோவில் ஒரு சுற்றுலாத்தலமாக அறிவிக்கப்பட்ட விளம்பர பலகை இந்த ஊர் பெருமையை பறைசாற்றுகிறது. இப்போ பார்க்கின்ற ஒவ்வொரு சிலைகளும் பாலாலயம் செய்யப்பட்ட ஆழ்வார் சிலைகள், பன்னிரெண்டு சிலைகள் கொட்டகை அமைத்து பக்தர்களின் தரிசனத்திற்காக அழகாக நேர்த்தியாக வைத்திருக்கிறார்கள். பார்ப்பதற்கு பரவசம் ஊட்டும் ஊட்டும் வகையில் இருக்கிறது. இந்த சிலைகளெல்லாம் மிகவும் அழகாக பக்தர்கள் பார்த்து தரிசனம் செய்வதற்காக திருப்பணி குழுவால் ஏற்பாடு செய்யப்பட்டு இங்கே கண்கொள்ளா காட்சியாக நமக்கு விருந்தளித்து கொண்டிருக்கிறது. அதோடு மட்டுமல்ல, இங்கே அந்த அம்மன் சிலைகளும் அதோடு உள்ள மற்ற சிலைகளும் இங்கே மிக சிறப்பாக நம் கண் பார்வை வைத்திருக்கிறார்கள். இப்பொழுது பார்க்கின்ற அந்த தோற்றம் கருவறை சுற்றி வருகின்ற சுற்றுப்புறம் உள்ள அந்த சுற்றுச்சுவர், தென்புறமாக உள்ள அந்த சுற்றுச்சுவர், அதை பார்க்குறீங்க, இடிந்து கிடக்கிறது. கற்களெல்லாம் பேர்க்கப்பட்டு அலங்கோலமாக இருக்கின்ற அந்த காட்சியை பார்க்குறீங்க. இப்போது திருப்பணி குழுவால் அந்த அறநிலையத்துறை அந்த வேலைகளெல்லாம் செய்து கொண்டிருக்கின்ற அந்த காட்சியை நீங்கள் இப்போ பார்க்கலாம். இப்போது அந்த நன்றாக பாருங்கள்.
அந்த சுவரிலே அந்த குறியீடு போட்டிருப்பார்கள், எண்கள் போட்டிருப்பார்கள். அது எதற்கு என்று கேட்டால், இந்த கோயிலை அப்படியே ஒரு ஒரு கல்லாக பெயர்த்து எடுத்துவிட்டு புனரமைத்து மீண்டும் அதே கல்லை அதே இடத்தில் வைப்பதற்காக அந்த குறியீடெல்லாம் எண்களெல்லாம் குறித்து வைத்திருக்கிறார்கள். அப்போது அந்த கற்களெல்லாம் மீண்டும் அதே இடத்தில் செப்பனிட்டு மிகவும் நேர்த்தியான முறையிலே கட்டி முடிக்கப்பட்ட பிறகு நாம் உங்களுக்கு அதை மீண்டும் தெரிவிப்போம். இப்பொழுது அங்கே வேலை செய்து கொண்டிருக்கின்ற அந்த ஸ்தபதிகளெல்லாம் பார்க்குறீங்க. அந்த அந்த கோபுரத்தை மேலே பாருங்கள். கலைநயத்தோடு அந்த சிலைகளெல்லாம் எப்படி இருக்கிறது என்று பாருங்கள். சிற்பத்தின் வடிவம், அந்த சிற்பிகளின் கைவண்ணம் அப்பொழுது எப்படி இருக்கிறது என்பதெல்லாம் நீங்கள் பாருங்கள். இப்போது இங்கே கற்களெல்லாம் கொண்டு வந்து அடுக்கி வைத்திருக்கிறார்கள். அங்கே மேலே கட்டுமான பணிகளெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. ஸ்தபிகள் மிகவும் அதை உன்னிப்பாக மிகவும் தொன்மை மாறாமல் செய்வதற்கு அங்கே தங்களுடைய பங்களிப்பை செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த கோயிலுடைய சுற்றுச்சுவர், சிலை அமைப்பு, அந்த எல்லாத்தையும் பார்க்குறீங்க. இப்போ பாருங்கள், அந்த சிதிலமடைந்து கிடக்கின்ற அந்த கோயிலை பாருங்கள். அதை செப்பனிட்டு அதை மக்களின் பக்தர்களின் பயன்பாட்டுக்கு கொண்டு வருவதற்கு, அந்த தொன்மை மாறாமல் செய்வதற்கு அந்த திருப்பணி மிகவும் நல்ல முறையில் நடந்து கொண்டிருக்கிறது. மேலும் இந்த சிறப்பு வாய்ந்த கோயிலின் இன்னொரு மிக பிரசித்தி பெற்ற சிறப்பு என்னவென்று கேட்டால், இந்த கோயில் மேற்கு முகமாக அமைந்திருப்பது தனிப்பெரும் சிறப்பு. அந்த கோயிலை இப்பொழுது நிர்வகித்து வரும், அதாவது இந்த கோவில் ஐம்பது ஏக்கர் நிலமுள்ள கோட்டை என்கின்ற ஒரு தளத்தில் அமைந்திருக்கிறது. அந்த கோட்டை சுவர் பார்ப்பதற்கு மிகவும் ஆச்சரியமாக உள்ளது. சுமார் முப்பது அடி உயரம் உள்ள அந்த கோட்டை ஐம்பது ஏக்கர் நிலத்தை சுற்றி வருகிறது. அதில்தான் இதில் நடுநாயகமாக இந்த சுவேத வராக பெருமாள் கோயில் அமைந்திருக்கிறது. அதோட சிறப்பை பற்றி அந்த கோட்டை நிர்வகித்து வரும் மாசிலா மனோகரன் அவர்களும் இதே ஊரைச் சேர்ந்த கீனா என்கின்ற கிருஷ்ணமூர்த்தி அவர்களும் இப்பொழுது நம்மிடம் இருக்கிறார்கள். அவர்கள் பேட்டியை இப்பொழுது கேட்போம். வணக்கம். வயக்காட்டுப் பசங்க யூடியூப் சேனல்லேருந்து வர்றோம். மகாதேவப்பட்டினத்தில் அமைந்திருக்கின்ற கோட்டையை பற்றியும் அதன் நடுநயமாக அமைந்திருக்கின்ற சுவேத வராக பெருமாள் கோயிலை பற்றிய வரலாறையும் விரிவாக சொல்லுங்கள்.
வணக்கம், நான் மனோகரன். இது வந்து சுவேத வராகப்பெருமாளுடைய கோட்டை. அதாவது ஆயிரத்தி எழுநூற்றி பதினஞ்சில் துலாசாங்கிற ஒரு ராஜா தஞ்சாவூர்லேருந்து வேட்டைக்கு வர்றாரு. வேட்டைக்கு வர்றப்போ ஒரு நாயும் அவர் கையில கொண்டு வர்றாரு. மகாதேவப்பட்டினத்துல ஒரு ஏரியாவில் மத்தியானம் சாப்பிட்டுட்டு படுத்து தூங்குறப்ப ஒரு கனவு அவருக்கு வருது. அந்த கனவு என்னன்னா, ஒரு கோயில் இருப்பதாக பார்க்குறாரு. அப்போ முழிச்சு பார்க்குற சமயத்துல அந்த வேட்டை நாயை செருத்துக்கிட்டு முயல் நிற்கிது. உடனே அவர் என்ன நினைக்கிறாருன்னா, இது ஒரு வீரம் விளைஞ்ச மண்ணு நினைச்சிட்டு அடுத்ததாக என்னன்னா, அந்த கோயில் எங்க இருக்குன்னு புறப்படுறாரு. கொஞ்சம் தூரம் வந்தோடனே சுவேத வராக பெருமாள் இது. அடுத்தது செம்போ மகாதேவ கோயில்னு அங்க இருக்கு. அது என்ன, அது பத்தாம் நூற்றாண்டுல சோழர்களால் கட்டப்பட்டு அந்த கும்பத்துல தண்ணி ஊற்றும் போது சம்போ மகாதேவான்னு தண்ணி ஊற்றிருக்காங்க. அதனால இந்த ஊருக்கு மகாதேவ பட்டணம்னு பேர் ஏற்பட்டுச்சு. அதுக்கு பிறகு அதுலேருந்து ஒரு இரநூறு அடியை தள்ளி இது ஒரு ஐம்பது ஏக்கர் மொத்தம் கோட்டை சுவரை நாலு பக்கம் கட்டி, இந்த கோட்டை சுவர் வந்து அடியில் பார்த்தீங்கன்னா நாலு அடி அகலம் இருக்கும், மேலே உயரம் பார்த்தீங்கன்னா ரெண்டு அடி இருக்கும். உயரம் உயரம் வந்து இருபத்தஞ்சு அடி, மேலே அகலம் வரும்போது ரெண்டு அடி இருக்கும். நல்லா ஒருத்தர் நடந்து போகலாம். அதை கட்டின பிற்பாடு தான் இந்த மூலையில பார்த்தீங்கன்னா ஒரு அரண்மனை இருக்கு. அது இப்போ சிதிலம் அடைஞ்சு போயிட்டு அரண்மனை கட்டியிருக்காரு. அப்புறம் அந்த முன்னாடி வரும்போது ஒரு பிள்ளையார் கோயில். இது வந்து வராகி பெருமாள். இது இந்தியாவிலேயே இங்கே தான், அதாவது மேற்கு பார்த்த வராகி பெருமாள்ங்கிறது இங்கே தான் இருக்குங்கிறாங்க. வேற தமிழ்நாட்டில் வேற எங்கே குஜராத்தில் இருக்குன்னு சொல்கிறாங்களே தவிர பாக்கி இருக்கு சில இடத்துல அதெல்லாம் கிழக்கு பார்த்து இருக்கும். இது ஒரு பெரிய ஒரு சிறப்பு இந்த மகாதேவப்பட்டினத்துக்கு. இது அப்படியே ஆயிரத்தி எழுநூத்தி பதினஞ்சுல இங்கே வந்திருக்காரு. இந்த கோட்டையை கட்டி எண்பத்தி நாலு வரையும் அவங்க இங்கே வாழ்ந்திருக்காங்க. அவர் மனைவி பேரு உமாபாயின்னு பேரு. அவங்க இறந்துடுறாங்க. இறந்த பிற்பாடு என்ன பண்றாங்கன்னா, அந்த செவத்துல ஏறி ஒரு அம்பை விடுறாங்க. அது அங்கேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தூரத்துல போய் விழுவுது. அங்க கொண்டதான் அவர் மனைவியை அடக்கம் பண்றாரு. அதை அந்த பத்து செவத்தை உடைச்சிட்டு போய் அடக்கம் பண்ணிட்டு மீண்டும் அந்த செவத்தை கட்டிடுறாங்க. அது இன்னமும் அந்த உமாபாய் கோயில் இருந்துகிட்டு தான் இருக்கு. நாங்க அப்பெல்லாம் சின்ன பிள்ளைன்னா ஊமாபாய் ஊமாபாயின்னு சொல்றது. பின்னாலே வந்து இது தெரிஞ்ச பிற்பாடு உமாபாய்ங்கிற ஒரு வரலாறு தான் எங்களுக்கு இப்போ தெரியுது. இது அப்படியே இருந்துட்டு இருக்க காலத்துல இந்த ஐம்பது ஏக்கர்ல பாத்தீங்கன்னா ஒன்றரை ஏக்கர் வந்து கோயில், ஒன்றரை ஏக்கர் அந்த மூலையில இருக்க குளம், பாக்கி எல்லாமே பட்டா. இது அப்படியே கடந்து போயிடுது. கடந்து போனது பிற்பாடு ஆயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதுல தஞ்சாவூர் அப்போ ஒரே மாவட்டமா இருந்துச்சு. இந்த ஊர்ல வந்து தண்டரா போட்டு தஞ்சாவூர்ல ஏலம் நடக்குது. அந்த ஏலத்துல மன்னார்ல இருந்து ஒருத்தர் ராகவ ஐயங்கார்னு ஒருத்தர் போய் அது ஏலம் எடுக்கிறாரு. இப்போ இங்க வந்து ஒரு சில பேர்லாம் போயிருந்தாங்களாம். அப்போ அந்த கலெக்டர் வர நேரத்தில் அவங்கள கலந்துக்க முடியாத போயிட்டு இவரே எடுத்துடுறாரு. எடுத்துட்டு அப்புறம் அவர் பிற்பாடு இங்கே வந்து கொஞ்சம் அவர் தான் சில இடங்களை காடுகளை வந்து சில இதை பராமரிப்பு பண்ணிட்டு கொஞ்சம் இடம் சவுக்கு, கொஞ்சம் இடம் கரும்பு எல்லாம் வச்சுட்டு இருந்தார். அதுக்கு பிறகு எங்கள் அப்பா மாசிலாமணித்தேவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல அதை வாங்குறாரு. வாங்கி அப்போ ஐயரே ஒரு மூணு போர் ரைட்டு.
எவ்வளவு அமௌண்ட்டு எவ்வளவு அமௌண்ட்டு
அப்போ முப்பத்தி ஒன்பதுல ஐயர் வாங்கினது வெறும் தொள்ளாயிரம் ரூபா தான். அப்புறம் எங்க அப்பா வாங்கினது வந்து மாசிலாமணித்தேவர் ஒன்றரை லட்சம் ரூபா அன்னைக்கு. அப்போவே ஐயர் வந்து ஒரு மூணு போரை போட்டிருந்தார். அப்பெல்லாம் போருங்கிறது ஒரு முந்நூறு அடிக்குள்ள இருந்துச்சு. அப்புறம் எங்க அப்பா வந்து பெருசாக்கி நானூறு அடி ஆக்கி பெருசாக்கிட்டாரு. எங்க அப்பா தான் என்ன பண்ணாரு, இந்த காடுகள்லாம் அழிக்கப்பட்டு எல்லாமே தொன்னதப்பாக்கிட்டார். அதுக்கு பிறகு இந்த கோயில்ல பாத்தீங்கன்னா எப்போதுமே சனிக்கிழமை அந்த காலத்துல இருந்து இந்த ஊர்ல வந்து தியாகராஜ தேவர் இப்போ பிரசிடண்டா இருந்தவர் தான் சனிக்கிழமை சனிக்கிழமை இதுக்கு வந்து பண்ணிட்டே வந்திருக்காங்க. அது அப்படியே ஒரே காரஞ்செடியா இருந்துச்சு. அப்புறம் எங்க அப்பா வந்து அதெல்லாம் கொஞ்சம் டெவலப் பண்ணி பண்ணிட்டு இருந்தாங்க. சனி இப்போவும் சனிக்கிழமை நடக்கும். இது அப்படியே கடந்து போயிடுச்சு. இது யாரும் இப்போ நாங்கள் வந்தோம்னா யாரும் வரல. அப்புறம் அதுக்கு பிற்பாடு தான் இப்போ நானே எனக்கே கடவுள் பக்தி இல்லாதவன் தான் இருந்தாலும் என்னையே இந்த கோயிலுக்குள்ளே போகணும்னு சொல்லுது. அப்படி சுத்தி வந்து இந்த வாசப்படிட்டு வரும்போது திடீர்னு பார்த்தீங்கன்னா என் முடி சிலுக்குது, பொறி தட்டுதுன்னு சொல்லுவாங்க. உடனே கும்போசம் பண்ணுங்குது. எனக்கே அது தன்னறியாம ஒரு நிகழ்வு நடந்து போயிட்டு. அப்புறம் அதுக்கு பிறகுதான் நான் எல்லாம்
இந்த கோட்டையை நீங்கள் எத்தனை வருஷமாக நிர்வகிச்சுட்டு வர்றீங்க?
இந்த எண்பதுல வாங்கினோம், இப்போ நாற்பத்தி நாலு வருஷம் ஆகுது.
சரி, நாற்பத்தி நாலு வருஷம் ஆகுதுங்கிறீங்க. இந்த இடைப்பட்ட காலத்தில் இந்த கோவிலுக்கு நீங்கள் ஏன் திருப்பணியோ குடமுழுக்கோ செய்ய முன் வரலை, முயற்சி எடுக்கலை?
இல்லை, அந்த வாய்ப்பு கிடைக்கல. யாருக்கு என்ன கிடைக்குமோ அப்பதான் கிடைக்குங்கிறது மாதிரி அந்த சூழ்நிலை ஏற்படலை.
சரி, இப்போ அறநிலையத்துறை மூலமாக இப்போ திருப்பணி நடந்துக்கிட்டு இருக்குது. அதற்கு நீங்கள் என்ன முயற்சி எடுத்தீங்க?
அதுக்கு பிறகு அந்த வாட்ஸ்அப்பில் எங்க அதை பார்த்த பிற்பாடு தான் நம்ம டிஆர்பி ராஜா அவர்களும் அண்ணன் டிஆர் பாலு, ஏன்னா நம்ம தளிக்கோட்டைக்காரர் தான் அவர், பார்த்த பிற்பாடு தான் இப்போ நானும் போய் சொன்னேன், இந்த மாதிரி டிஆர்பி இந்த மாதிரி கும்போசம் பண்ணுங்கன்னு சொல்லி. அதுக்கு பிற்பாடு அவங்க ஸ்டெப் எடுத்து தான் இன்னைக்கு மூணு கோடி ரூபாய் அதுக்கு ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. ஒதுக்கீடு பண்ணி மராமத்து பணிகள்லாம் செஞ்சிட்டு இருக்காங்க. இன்னும் ஓராண்டுக்குள்ளேயே ஒரு ஆறு மாதத்துக்குள்ளேயே இதில் பணிகள்லாம் நிச்சயம் முடிந்துவிடும். இது ஒரு டூரிசம் சென்டர். இது இதில் என்ன ஒரு பெருமைன்னா, இந்த மகாதேவப்பட்டினம் மீண்டும் ஒரு பெரிய ஒரு அந்த அரசர் வாழ்ந்த நிலையை மீண்டும் அடைய போகிறது.
தஞ்சாவூர் ராஜராஜ சோழனுக்கும் இந்த கோட்டைக்கும் ஏதாவது சம்மந்தம் உண்டா?
இது ராசராச சோழன் இல்லை, மராட்டியர்களுடையது. ஆமா, நாயக்கர் காலத்துக்கு பிற்பாடு மராட்டியர்களுக்கு வந்திருக்காங்க. மராட்டியர் தான் இவங்க, வீரஜிவாஜியினுடைய வகையறா அவர். அது என்ன ஒரு சின்ன ஒரு வரலாறு என்ன சொன்னாங்கன்னா, நாயக்கர்களுக்காக இந்த மராட்டியர்கள் வந்து போருக்கு நாயக்கருக்காக போருக்காக உதவி செய்ய வந்தவங்க. அப்புறம் அந்த நாயக்கர்கள் அந்த சில ஒரு செய்ய முடியாமல் போகும்போது அப்புறம் மராட்டியர்கள் இதுக்கு வந்துடுறாங்க, ஆட்சி பீடத்துக்கு வந்துடுறாங்க. அது மராட்டியர்கள் தான் இதை பண்ணது. அதுக்கு பிற்பாடு அடுத்து சோழர்கள்லாம் வர்றாங்க. ஆமாம்.
தஞ்சாவூர் பெரிய கோயிலுக்கும் இந்த மகாதேவபுரத்து கோட்டைக்கு இடையில சுரங்கம் இருப்பதாக பல ஆண்டு காலமாக மக்கள் மத்தியில் பரவலாக பேசப்படுகிறது, இது உண்மையா?
ஆனால் இருக்குங்கிறது எல்லாரும் பேசுறது தான் உண்மை. ஆனால் அந்த கோயிலுக்குள்ள பார்த்தீங்கன்னா ஒரு மூலையில் ஒரு நிச்சயமாக ஒரு பாதை இருக்கு, சுரங்கம் மாதிரி இருக்கு. பட் யாருமே அதை பார்க்கல. ஆனால் ஒரு பள்ளம் இருக்கு. அது இனிமே தான் இப்போ கோயிலெல்லாம் இது பண்ணிட்டாங்களா, இனிமேல் தொல்பொருள் ஆராய்ச்சியில் வந்தால் பார்த்தாங்கன்னாக்கா அவங்க தான் அதை பார்த்து என்னன்னு சொல்ல முடியும்.
மிக்க மகிழ்ச்சி மனோகரன், மிக்க நன்றி. அடுத்து கீனா என்கிற கிருஷ்ணமூர்த்தி அவர்களுடைய கருத்தை கேட்போம்.
ஊர் வாழ்க, உலகம் வாழ்க, உலகத்தில் உள்ள ஜீவன்கள் அத்தனையும் வாழ்க வாழ்கவே. எல்லாம் செயலுடையும் என் ஆணை அம்பலத்தே வல்லான் தனை ஏத்து. இந்த புண்ணிய பூமியா மகாதேவப்பட்டினத்தை பற்றி கேட்கிறீங்க. இது ஒரு பெரிய வரலாற்று சின்னமாக உள்ள இந்த மாபெரும் கோட்டை. இந்த கோட்டைக்குள் ஸ்ரீ வரராக பெருமாள், கருடாழ்வார், பனிரெண்டு ஆழ்வார்களும் இங்கே பிரதிஷ்டை செய்யப்பட்டு அரசர்களால் செய்யப்பட்டு அதை பற்றியான முழு விவரங்களை நண்பர் மனோகரன் அவர்கள் இங்கே குறிப்புடன் சொன்னார். இருந்தாலும் இந்த மகாதேவப்பட்டினத்திற்கு நீண்ட காலமாக இந்த ஒரு புண்ணிய பூமியில் இந்த ஊரை சுற்றி முதலில் சொல்லிவிடுவோம். நீங்க மகாதேவப்பட்டினம் என்பது மகாதேவன் ஈஸ்வரன் இங்கே இருப்பதாக ஒரு கோயில் இருக்கிறது. அதனுடைய பேரு விளவுதான் மகாதேவ பட்டணம், ஸ்ரீ மகாதேவன் ஆலயம். இந்த வரலாக பெருமாளுடைய வடக்கு பக்கத்தில் ஒரு கிலோமீட்டர் அளவில் இது அமைந்துள்ளது. அதே போல் நீங்கள் உள்ளிக்கோட்டையிலிருந்து மகாதேவப்பட்டினம் வரும் வழியில் ஸ்ரீ கீழவாடி கணபதி அவர்கள் உங்களை வரவேற்பதாக தெரியும். அதை அடுத்து வடக்கு வாடி பிள்ளையார் வடக்கேயும், மேற்கே காசி விஸ்வநாதர் கோயில் என்று அழைக்கப்படுகின்ற காசியில் இருக்கின்ற வீசம் உள்ள மகாதேவப்பட்டின ஸ்ரீ விஸ்வநாத ஆலயமும் மகாலட்சுமி ஆலயமும், அதை அடுத்து தென்புறமாக உமாவே உமாதேவி என்ற உமாதா கோயில் என்று சொல்லப்படுகிற அந்த நவீன தாஜ்மஹால் இப்போது நீங்கள் சென்று பார்த்தால் அந்த வர்மக்கலையும் அந்த கோயிலில் வரையப்பட்ட சின்னங்களும் இன்றும் அழியாத சின்னமாக இருக்கிறது. அந்த வகையில் எந்த ஊருக்கும் இல்லாத சிறப்பு என்று கூட சொல்லலாம். இதை ஏன் மிகப்படுத்தி சொல்கிறேன் என்றால், ஊரில் உள்ள அத்தனை நல்ல உள்ளங்களும் இந்த ஊரில் இருக்கிறார்கள். ஒரு காலத்தில் கொடிகட்டி வாழ்ந்த இந்த அரசர் காலத்தில் வாழ்ந்தவர்கள் என்பதால் இதை இப்படி வடிவமைத்து ஊர் இப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. அதை அடுத்து மகாதேவப்பட்டினம் ஸ்ரீ வராக பெருமாள் கோயிலோட அமைப்பே கிட்டத்தட்ட ஒரு ஆறு தலைமுறை என்று சொல்லக்கூட முடியும். காரணம், அது அதற்கு கோட்டைக்குள் கோட்டை அமைத்து நான்கு புறமும் சுவர்களால் கட்டப்பட்டு அதனுடைய உள்புறத்தில் ஆழ்வார்கள் பனிரெண்டு பேர், அதாவது கருடாழ்வார் தான் அவரை சுமந்து வந்து இங்க வச்சதாக முதல் ஐதீகம். அவருக்கு ஒரு சின்ன சன்னதியும் அதனுடைய வடக்கு புறமும் தென்புறமும் ஸ்ரீதேவி பூதேவி போன்ற அந்த பரிவார தெய்வங்கள் இங்கே அமையப்பட்டது சிறப்பாகும். இந்த சிறப்பில் ஸ்ரீ அனுமான் இங்கே இருக்கிறார். அதே போல் கூரத்தாழ்வார், நம்மாழ்வார், பேயாழ்வார் இப்படி சொல்லப்படுகின்ற இந்த பனிரெண்டு ஆழ்வார்களும் இங்கே நிச்சயமாக இருந்து தியானம் பண்ணி பெருமாளுக்காக தன்னை அர்ப்பணித்து வாழ்நாள் பூரா அவர்களுக்கு சேவை செய்வதன் பொருட்டு இந்த பனிரெண்டு ஆழ்வார்களை இங்கே ஒருங்கிணைந்து பார்க்கப்படலாம். இதனுடைய சனி மூலையில் ஒரு பெரிய தியான மண்டபம் இருக்கிறது. இப்பயும் அழகு அருங்கோணத்தில் உள்ளது. ஒவ்வொரு தூண்களும் மிக அழகாக நேர்த்தியாக, சொல்லப்போனால் ஆவுடையார் கோயில் சென்றால் அந்த மர சிற்பங்கள் காணப்படுகின்ற சிற்பங்களை விட ஓவியங்களும் அதனுடைய அமைப்புகளும் கற்களாலான சங்கிலியும் இங்கே அமையப்பட்டுள்ளது. அன்னப்பட்சியும் மற்றும் இந்த சிவலிங்க வழிபாடாக இருக்கின்ற அத்தனை தெய்வங்களும் இங்கே அமையப்பட்டுள்ளது. ஒரு பெருமாள் கோயிலில் ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா என்று சொல்லக்கூடிய உலகத்தில் இருக்கின்ற இந்த வராக பெருமாளுடைய பெருமையை சொல்லிக்கொண்டே போகலாம். அந்த அளவுக்கு இந்த மகாதேவப்பட்டத்தில் இருந்திருக்கிற வராக பெருமாளுடைய பெருமை ஆண்டுதோறும் அவர்கள் பெரியவர்கள் விட்டு சென்ற வைகுந்த ஏகாதசி என்ற பெருவிழாவை இப்போது கிராம மக்களால் தொடர்ந்து நடத்தப்படுகிறது. அன்றைய நாளில் ஸ்ரீ வராக பெருமாளுடைய திருவுருவம் தாங்கிய கடலாழ்வார் கருடாழ்வார் அவர்கள் தன் மீது சுமந்து வீதி உலா வந்து பொதுமக்களை அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார். இவர் ராஜவீதி என்று சொல்லப்படுகின்ற அந்த ராஜவீதியிலிருந்து மேற்புறம் சென்று இந்த கிராமத்துக்கு எத்தனை துன்பங்கள் வந்தாலும் அத்தனையும் உள்வாங்கிக் கொண்டு எவ்வளவோ இயற்கை சீற்றங்கள், கஜா புயல் போன்ற அத்தனை பெரிய சம்பவங்கள் நடந்தாலும் இந்த கோட்டைக்குள் இருக்கிற வராக பெருமாளுடைய பெருமையே பெருமை. அந்த அளவுக்கு இந்த திருக்கோயில் சிதிலமடைந்து இருந்த காரணத்தை எல்லோரும் கண்ணுற்று சில பேர் இந்த ஊரை உற்று நோக்கி இப்படி இருக்க ராஜா ஆண்ட ஊர் இப்படி இருக்கிறதே என்ற ஒரு மன கவ கும கவலைகள் எல்லாம் நாங்கள் மறந்த வேளையில் தற்போது இந்து அறநிலையத்துறை மூலியமாக இந்த சுவேத வராக பெருமாளுக்காக ஒரு பெரிய நற்காரியம் நடந்து கொண்டிருக்கிறது. அதை கண்ணுற வகையில் எல்லா பொதுமக்களும் ஆர்வமாக இருக்கிறோம். தற்போது இது இந்த வராக பெருமாள் டூரிசம் பார்க்கில் சேர்த்திருக்கிறார்கள். இன்னும் பிரபலியமாகும். பொதுமக்களும் இங்கே சனிக்கிழமை தோறும் எப்போதும் இங்கே அவருக்கு அபிஷேக ஆராதனை நடந்து கொண்டிருக்கிறது. இன்று கூட சனிக்கிழமை தான் மக்கள் வர தொடங்கியிருக்கிறார்கள். பாலாலயம் பண்ண காரணத்தினால் அதை அதிகப்படுத்த முடியவில்லை. இதுக்கு ஏறு ஏகப்பட்ட குலதெய்வமாக வழிபடுகின்ற ஊர் மக்கள் அனைவரும் மற்ற சேவாத்திரிகளும் இதுக்கு உறுதுணையாக இருந்து இந்த திருக்கோயிலை கட்டி வருவார்கள் என்று எல்லோரும் நம்பி இந்த திரு திருக்கோயில் திருப்பணி நடைபெறுகிறது. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது மிக அழகான இந்த திருக்கோயில் வேற எங்கே இல்லை என்பதாக தெரிய வருகிறது. அப்படிப்பட்ட இந்த திருக்கோயில்கள் கற்களும் தூண்களும் அங்கே இருக்கிற சுற்றி மா மாட கூட கோபுரங்கள் கோட்டைக்குள் கோட்டையாக இருப்பதுதான் பெருமாளுக்கு பெருமை என்று சொல்லப்படுகிற வேளையில் இந்த வராக பெருமாளுடைய பெரு பெருமையும் கீர்த்தியையும் ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா என்று அந்த வேத மந்திரத்தில் உள்ள வைணவ தலத்தில் மிக சிறப்பாக மகாதேவப்பட்டினம் திகழும், மேல் மேலும் வளரும். இந்த திருக்கோயில் மூலமாக மகாதேவப்பட்டினம் சிறப்படையும் என்று எல்லோருடைய சார்பாகவும் ஊர் சார்பாகவும் வணங்கி கேட்டு நன்றி, வணக்கம்.
ஊர் மக்களின் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். வணக்கம்.